வணக்கம் Tradersasi. இந்த வீடியோவில் நம்ம ஓப்பனிங் கேண்டலை வச்சு பேங்க் நிஃப்டியில் நம்ம அன்னைக்கு வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி வேறு எந்த அனாலிசிஸுமே பண்ணாமல் ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடியுதா? So can we predict the market move with the opening candle? So நிறைய பேர் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து சொல்கிறாங்கங்க. அதாவது சில பேர் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஃபிஃப்டீன் மினிட்ஸில் அந்த கேண்டில் லென்த் வந்து இவ்வளோ ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸு வந்து ட்ரேட் ஆச்சு அப்படின்னா அன்றைக்கி வந்து புல்லிஷாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. ஸோ நிறைய ஒர்க் ஆகுது. வழக்கம் போல் எப்பவும் போல் மார்க்கெட்டில் வந்து எல்லா விஷயமே எல்லா டெக்னிக்குமே வந்து எல்லா நேரத்துலையும் வந்து வேலை செய்யாதுங்க. அந்த மாதிரி வேலை செய்யாத போது நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் உங்களை லாஸஸை கட் பண்ணி வெளியில் வர்றீங்களோ அதுதான் உங்கள் திறமை இருக்குது. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம எதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறோமோ அதை வச்சே நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துருவோங்க. நம்ம சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இல்லைங்க, நம்ம வந்து ஹையர் ஹை லோயர் லோ அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ மார்க்கெட்டை வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே வந்து இப்போ திரும்ப வந்து ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணிச்சுன்னா இப்படி வந்து கீழே வந்துடும். ஹையர் ஹை பண்ணிகிட்டே போகிற மார்க்கெட் வந்து ஒரு கட்டத்தில் வந்து இந்த லோவை கட் பண்ணோடனே திரும்ப மேலே போகும்போது கீழே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் வந்து நிறைய இடத்துல நடக்குது. ப்ரீவியஸாக இப்போ கூட கோல்டில் வந்து இது வந்து இந்த ஸ்ட்ரக்சர் அப்படியே வந்து இருக்குங்க. ஸோ இது நிறைய சார்ட்ஸில் வந்து இந்த ஸ்ட்ரக்சர் நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதை வச்சு நம்ம ஓப்பனிங் ஆன உடனே ஃபஸ்ட்டு ஒரு புல் பேக் வருது பார்த்திங்களா. அந்த புல் பேக்கை வச்சு நம்மளால் அன்னைக்கு தான் மார்க்கெட்டை வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியுதா, எந்த அளவுக்கு நம்மளால் அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுது அப்படிங்கிறத பார்க்குறதாங்க இந்த வீடியோ. நான் வந்து இதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஜூன் மந்தில் தேர்டு மண்டே அன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. ஸோ இது கான்செப்ட் பற்றி ஒரு சின்ன ஐடியாக்காக கொஞ்சம் பின்னாடி போயிட்டு என்ன மாதிரி நம்ம யோசிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒரு சின்ன டிஸ்கஷன் பண்ணிடலாங்க. ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து மே தேர்ட்டியன்த் அன்னைக்கு மார்க்கெட் வந்து இங்கே ஓப்பன் ஆகிருக்குதுங்க. ஓப்பன் ஆன உடனே வந்து இந்த மேலே வந்து புஷ் பண்ணியிருக்கு மார்க்கெட்டு. மேலே போன மார்க்கெட்டு கீழே வந்திருக்கு. கீழே அன்னைக்கு லோவை கட் பண்ணல, திரும்பவும் மேலே போக ட்ரை பண்ணியிருக்கான், அன்னைக்கு ஹையும் கட் பண்ணல, திரும்பவும் கீழே வரும்போது கீழே கட் பண்ணான். So we are thinking today's market is bearish. So bearish in the sense கீழே இந்த சப்போர்ட்டுக்கு கன்ஃபார்மாக போயிடுவான். கன்ஃபார்மாக அதே மாதிரி வந்து போயிட்டான். ஸோ மார்க்கெட் வந்து புரிஞ்சுதுங்களா? மார்க்கெட்டை வந்து ஓப்பன் ஆச்சு, மேலே போச்சு, கீழே வந்தது பிரேக் பண்ண முடியல, மேலே போச்சு பிரேக் பண்ண முடியல, திரும்பவும் கீழே வந்தது, கீழே அப்படியே வந்து பிரேக் பண்ணி வந்துருச்சு. அதனால் நம்ம ப்ரீவியஸ் சப்போர்ட்டுக்கு போகும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி வந்து போச்சு. ஸோ இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட்டு கிட்டத்தட்ட ஓப்பன் பண்ண இடத்துலையே வந்து அப்படியே வந்து முடிஞ்சிருதுங்க. கிட்டத்தட்ட கன்சல்டேஷனாக தான் இருக்குது.
ஸோ அதுக்கு ப்ரீவியஸ் டே வந்து பார்ப்பாங்களா, அதுக்கு ப்ரீவியஸ் டே என்ன இருக்குது, மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிருக்கு, கீழே புஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து gap up open. Gap up ஓப்பனில் மார்க்கெட் ஓப்பன் ஆனோன்னு புஷ் பண்ணி கீழே வந்துருக்குறாங்க, திரும்ப மேலே போய் இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்குது. ஸோ எடுத்த உடனே வந்து ஒரு அப்சைட் மூமெண்ட்டு, கீழே வந்தது ப்ரைஸு, திரும்ப வந்து மேலே போக முடியல. போக முடியாமல் கீழே வந்து இந்த ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணோன்னே நம்ம கீழே தான் வருவான் மார்க்கெட்டுன்னு வந்து எதிர்பார்க்குறோம். திரும்ப வந்து மேலே போனோம், அதுக்கப்புறமா கீழே இவ்வளோ தூரம் தான் வந்தான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா மார்க்கெட்டு கன்சல்டேஷனில் முடித்த மாதிரி வந்து முடிச்சிட்டான். ஸோ மேலே அதே ஹைக்கு தான் போனால் கீழே அதே லோக்கு தான் வந்து மார்க்கெட்டை வந்து முடிச்சாச்சு. சரி, இதுக்கு ப்ரீவியஸ் டே வந்து போய் பார்ப்போம் என்ன நடந்திருக்குது அப்படின்னு. ஸோ மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகிருக்கு, மேலே புஷ் பண்ணியிருக்காங்க, அதாவது கேப் டவுன் ஓப்பன் ஆகிருக்கு, மேலே புஷ் பண்ணியிருக்காங்க, கீழே வந்தது, மேலே போக முடியல, மேலே போக முடியல, ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணிச்சு, பீரிஷாக இருக்க போகுதுன்னு முடிவு பண்ணுறோம், சென்டிமெண்ட்டு கீழே வந்துருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வின், ரெண்டு கன்சல்டேஷனுக்கு அப்புறமா ஒரு ஃபஸ்ட்டு வின் ஆகிருக்கு. அப்போ மார்க்கெட் வந்து இந்த இடத்துல ஓப்பன் ஆகிருக்கு, கீழே புஷ் பண்ணியிருக்கிறாங்க, மேலே திரும்பவும் வந்து வந்துட்டு கீழே வந்திருக்குது, திரும்ப ரிவர்ஸ் ஆக ட்ரை பண்ணிச்சு, போக முடியல, கீழே வந்திருக்குது. மார்க்கெட்டை நீ பியரிஷாக இருக்க போகுதுன்னு முடிவு பண்ணுறோம். கிட்டத்தட்ட பியரிஷாக இருக்குது, பட் ஆனால் அன்னைத்த லோ, அதை ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணல, ஒரு மாதிரி வந்து கன்சல்டேஷன் தான் முடிஞ்சிருக்கு. பட் ஆனால் பியரிஷாக தான் இருந்தது மார்க்கெட். சரிங்களா? இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா? சரி, ஓகே. அடுத்த அடுத்த நாள் வந்து பார்ப்போமா. அடுத்த நாள் வந்து மார்க்கெட் ஓப்பன் பண்ணியிருக்கு, ஒரு புல் பேக் வந்திருக்கிறான், ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணிட்டான். ஸோ மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து டிசைட் பண்ணுறோம். அன்றைக்கி வந்து புல்லிஷாக தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் கூட ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து பார்க்கலாம் ப்ரீவியஸாக, அதுக்கப்புறம் ரீப்ளே மோடில் போயிட்டு என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துருவாங்க. இங்கே நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதில் வந்து ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ்லாம் நம்மளால் டிசைட் பண்ண முடியும், இல்லைனா ஃபஸ்ட்டு ரெண்டு கேண்டில் டிசைட் பண்ணிடலாம் அப்படிலாம் நான் சொல்லலைங்க. சும்மா ஜஸ்ட் லைக் that நான் சும்மா ட்ரை தான் பண்ணுறேன். மேலே போயிட்டு கீழே வரும்போது இந்த ஸ்விங் ஹை, இந்த ஸ்விங் லோ, இதை வச்சு தான் இது வந்து டிசைட் பண்ணுறோம். இன்னும் கூட ஒரு நாலஞ்சு எக்ஸாம்பிள் வந்து பார்ப்போம். பார்த்ததுக்கப்புறமா நம்ம ரீப்ளே மோடில் போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்க. ஸோ மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆகிருக்குங்க, கீழே வந்துருக்குது, வந்துட்டு மேலே புஷ் பண்ணியிருக்கிறான், மேலேருந்து கீழே வந்துருக்குது மார்க்கெட்டு. திரும்பவும் மேலே போக ட்ரை பண்ணியிருக்கான், மேலே போக முடியல. திரும்பவும் கீழே வந்திருக்கிறான், கீழே பிரேக் பண்ணிடுச்சு. அப்போது மார்க்கெட் வந்து பியரிஷாக இருக்கும்னு நம்ம முடிவு பண்ணுறோம். பட் ஆனால் என்ன நடந்திருக்குது, மார்க்கெட்டு அதே இடத்துல வந்து முடிச்சிட்டான். ஸோ ஆரம்பத்துலேயே உங்களுக்கு வந்து ஒரு சின்ன மூவ் வந்து இந்த மாதிரி வந்து நடந்ததுன்னா கரெக்டாக போயிடுறான். ஆரம்பத்துலேயே ஒரு பெரிய மூவ் இப்படி போய் இப்படி போய் இப்படி பண்ணிகிட்டு இருந்தான்னா அன்றைக்கி வந்து ஒரு மாதிரியே சைடு வேஸில் வந்து முடிச்சிடறான் மார்க்கெட்டை. சரிங்களா? சரி, இதுக்கும் ப்ரீவியஸாக ஒரு நாள் வந்து போய் பார்ப்போம்.
இது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து இந்த இடத்துல ஓப்பன் ஆச்சுங்க. ஓப்பன் ஆனோன்னா கொஞ்சம் கீழே வந்திருக்கிறான். கீழே வந்துட்டு மேலே போயிருக்குது. ஃபஸ்ட் டைம் கீழே வந்திருக்கிறான். செகண்ட் மேலே போகும்போது இந்த ஹையை கட் பண்ணிடுது. அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து புல்லிஷாக இருக்கும்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி புல்லிஷாக வந்து மேலே போயிருக்குது மார்க்கெட். ஸோ இன்னும் கூட இன்னும் ஒரு ரெண்டே நாள் மட்டும் பார்த்துட்டு நம்ம ரீப்ளேயில் வந்து போய் என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போங்க. சரி, இந்த இடத்துல மார்க்கெட் வந்து இங்கே ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆனோடனே கீழே புஷ் பண்ணிட்டான். அவன் வந்து ரெக்கவரி எங்கேயுமே வந்து நடக்கவே இல்லைங்க. நடக்காமல் இந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி மேலே வரும்போது வந்து மேலே வர முடியாமல் கீழே போயிருக்கிறான். இந்த லோவும் கட் பண்ணல. இன்றைக்கி கன்சல்டேட் பண்ணி மார்க்கெட்டை வந்து முடிச்சிட்டான். ஸோ ப்ரீவியஸ் டே என்ன பண்ணியிருக்கான், ஓப்பன் ஆகிருக்கிறான். ஓப்பன் ஆனோன்னா கொஞ்சம் மேலே போயிருக்கு மார்க்கெட்டு. அப்புறம் கீழே வந்துருக்குது. அப்புறம் வந்து மேலே இதுதான் வந்து நம்மளுடைய அந்த மேலே போனது தான் நம்மளுக்கு வந்து மூமெண்ட்டு. மேலேருந்து கீழே வந்துட்டு மேலே போயிருக்கு, மேலே போக முடியல. மேலேருந்து கீழே வரும்போது இந்த லோவை கட் பண்ணி கீழே வரும்போது நம்ம பீரிஷாக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணுறோம். பட் ஆனால் இந்த ஹைக்கே மார்க்கெட் போயிருக்குது, இந்த லோவையும் கட் பண்ணல. ஸோ இந்த மாதிரி ஆரம்பத்துலேயே ஒரு குழப்பம் இருந்தது அப்படின்னா அன்றைக்கி வந்து ஒரு கன்சல்டேஷனில் மார்க்கெட் வந்து முடிச்சிடுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல கிளியராக நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடச்சிதுன்னா மட்டும்தான் வந்து மார்க்கெட் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து போகுதுங்க. ஸோ இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம், ப்ரெடிக்ட் பண்ணி பார்ப்போங்க. மார்க்கெட்டை ரீப்ளே மோடில் போயிட்டு நம்மளால் வந்து ஃபஸ்ட்டு கேண்டில் வச்சு நம்மளால் ஏதாவது ப்ரெடிக்ட் பண்ண முடியுதா மார்க்கெட்டை அப்படிங்கிறத வந்து பார்ப்போங்க. சரி, ஓகே. இது என்னது, மே ஜூன் ஜூன் மாதம் ஃபஸ்ட்டு வந்து மூணாந்தேதி அன்றைக்கி மார்க்கெட்டை வந்து ஓப்பன் ஆகுதுங்க. ஓ my God, எங்கே ஓ மேலே ஓப்பன் ஆயிடுச்சு. எங்கடா காணுமேன்னு பார்த்தேன். மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆச்சுங்க. ஓப்பன் ஆகிட்டு ஒரு ஸ்விங்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்விங் நடந்துருக்குதுங்க. மேலே வரைக்கும் மார்க்கெட் போயிட்டு கீழே இவ்வளோ தூரம் வந்துட்டு மேலே போய் வந்துருக்குதுங்க. மேலே வந்து கட் பண்ண முடியல. கீழே இப்போ வந்து வந்துக்கிட்டு இருக்குது மார்க்கெட்டு. இந்த மாதிரி கீழே வரும்போது வந்து கீழே கட் பண்ணுச்சுன்னா என்ன நம்ம எதிர்பார்க்கலாம், கீழே போயிடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பட் ஆனால் கீழே வந்து கட் பண்ணலைங்க. கீழே கட் பண்ணாமல் திரும்ப வந்து மேலே போயிட்டு இருக்குது ப்ரைஸு. என்ன நடக்க போகுது? அச்சோ, இது வரை இப்படின்னு வருமா? ஓகே, ஸோ கீழேருந்து மேலே இப்படி வந்துட்டு கீழே கட் பண்ண முடியாமல் மேலே வந்து மேலே கட் பண்ணதுனால நம்ம இன்றைக்கி வந்து மேலே தான் இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து புல்லிஷாக இருக்க போகுது அப்படின்னு ஒரு பயாஸ் வந்து எடுக்கிறோங்க. இந்த பயாஸ் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து வேலை செஞ்சுருக்குதுங்க. Okay, super, very good. So இது இன்னும் கூட பார் ரீப்ளே வந்து இன்னும் கொஞ்சம் டென் எக்ஸில் வந்து வைக்கிறாங்க. அப்போ தான் கொஞ்சம் குயிக்காக வந்து நம்மளால் ஐயோ டென் எக்ஸ் வச்சோன்னா ஒன்றும் பண்ண முடியாது போல், த்ரீ எக்ஸ்லேயே ஓட்டுவோம். ஸோ மார்க்கெட் வந்து ஒரு பெரிய ஃபால் ஆகிருக்கு, மேலே வந்திருக்கு, கீழே வர முடியல. இப்போ மேலே இதை கட் பண்ணணும் அப்படின்னா மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. என்ன நடக்குன்னு பார்த்துருவாங்களா? ஸோ மேலே கட் பண்ணல.
கீழே வந்தது, மேலே போயிட்டு இப்படி வந்தது. இந்த லெவலை கட் பண்ணனானா கீழே போகும், இந்த லெவலை கட் பண்ணானா மேலே போகும். எக்ஸாக்டாக அந்த லெவலை கட் பண்ணாமல் கீழே வந்து இந்த லெவலை கட் பண்ணாமல் பாருங்க, கீழே போயிட்டோம் பார்த்தீங்களா? வேலை செய்யுது வேலை செய்யுது. சரி, ஓகே. அடுத்த நாள் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா தெரிஞ்சிருங்க. ஸோ நல்ல பெரிய ஃபால். இதில் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சுத்தமாக நம்ம வந்துட்டு அனலிசிஸ் எதுவுமே பண்ணலைங்க. ஒன் ஹவர் பார்க்கல, டெய்லியில் பார்க்கல, ட்ரெண்ட் என்னன்னு பார்க்கல, எதுவுமே வந்து பார்க்கல. ஜஸ்ட் லைக் that open ஆகுது. எல்லாரும் ஓப்பனை வச்சு நான் பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேங்கிறாங்களே, நம்ம ஒரு மெத்தடில் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், அந்த மெத்தடு இந்த ஓப்பனிங்க்கு வேலை செய்தா அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த வீடியோ. ஸோ ஒன்ஸ் ஒரு புல் பேக் வந்துட்டு மேலே போயிருக்குதுங்க. பார்ப்போம். மேலே பிரேக் ஆச்சுன்னா மேலே போயிடும், கீழே பிரேக் ஆச்சுன்னா கீழே வரணும். கீழே இங்கே சப்போர்ட் இருக்குது, பட் ஆனால் ஆஸ் பர் பயாஸ் வந்து உங்களுக்கு என்னென்னா கீழே வந்தது மேலே போக முடியலை, கீழே வரும்போது இதை பிரேக் பண்ணிடுச்சு, அதனால் கீழே தான் போகணும். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்க. இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. திரும்ப போகும்போது அவனால் கீழே போக முடியல. என்ன பண்ணுறான், இந்த மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமாக வந்து இருந்தது அப்படின்னா அன்றைக்கி வந்துட்டு ஒரு மாதிரியா கன்சால்டேட் பண்ணி முடிச்சுக்கிட்டு இருந்தான் மார்க்கெட்டு. பட் ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆப்போசிட்டில் போயிடுச்சு. ஆப்போசிட்டில் போய் ஃபஸ்ட் டே ஆப்போசிட்டில் வந்து போயிருக்குதுங்க. இது வந்து உங்களால் எப்படி வந்து மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து நீங்கள் நம்மளுக்கு தெரிஞ்ச டெக்னிக்லாம் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களால் ஈஸியாக இதை கண்டுபிடிச்சிட முடியும். இந்த லெவலை வந்து அவன் கட் பண்ணவே இல்லை, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இந்த லெவலை கட் பண்ணதுனால மேலே வந்துட்டான். நமக்கு தேவை வந்து ஓப்பனிங் வச்சு கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதாங்க. அதனால் இது வந்து ஃபெயிலியர் தான். இது மேலே போயிட்டு கீழே வந்திருக்குது. மேலே இப்படி போகும்போது இந்த லெவலை கட் பண்ணான்னா இன்னும் கூட கொஞ்சம் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. Let see. மேலே கட் பண்ணான்னா போயிடுவான். கட் பண்ணிட்டான் கட் பண்ணிட்டான். என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே. ட்ரெண்ட் லைன் வேறு இவ்வளோ பெருசு இருக்குது, அதனால் வந்து கீழே வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை கட் பண்ணியிருக்கிறான். இன்றைக்கி வந்து ஒரு மாதிரி புல்லிஷாக இருக்கணும் மார்க்கெட்டு. என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி மார்க்கெட் வந்து எப்படி க்ளோஸ் பண்ணுறான் அப்படிங்கிறத வந்து பார்ப்போங்க. ஸோ பிகினிங்லேயே நம்ம வந்து ஒரு பயாஸ் எடுக்கிறோம். அந்த பயாஸ் வந்து என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று கிட்டத்தட்ட லோவையும் கட் பண்ணல, ஒரு ஹை வரைக்கும் போனான். நம்ம நம்ம வந்து மேலே போகும்னு எதிர்பார்த்தோம், ஆனால் மேலேயும் போகல, கன்சல்டேட் பண்ணி மார்க்கெட்டை ஒரு மாதிரி வந்து முடிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்ன நடந்திருக்குது, மேலே வரைக்கும் போயிருக்கு. ஒரு சின்ன ட்ரெண்டு எதனாச்சும் வந்து வரட்டோங்க. அதுக்கப்புறமா வந்து புல் பேக் எதனா வந்தது அப்படின்னா we can look for trades. மேலேருந்து கீழே வந்திருக்கு, மேலே போயிருக்கு. இந்த லெவலை கட் பண்ணி மேலே போயிட்டான்னா ஹீல் கோ அப். ஸோ இந்த லெவலை கட் பண்ணி மேலே போனால் இந்த லெவலை இன்னும் வந்து கட் பண்ணலைங்க. கட் பண்ணிட்டான்னா மேலே போயிடுவான், அதான் பயாஸு. கட் பண்ணிட்டான். கட் பண்ணதுனால கண்டிப்பாக வந்து மேலே தான் போகணும். ப்ரீவியஸ் ஹை இங்கே இருக்குது, இருந்தால் கூட he is going up. So ஒரு நாள் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு, ஒரு நாள் வந்து கன்சால்டேட் பண்ணி அப்படியே வந்து முடிச்சிட்ருக்கான் மார்க்கெட்டை. ஸோ இது வந்து அடுத்து பத்தாம் தேதி அன்றைக்கி வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போங்க. மார்க்கெட் வந்து ஆ ஓகே, மார்க்கெட் வந்து என்ன பண்ணியிருக்கிறான், மேலே போயிருக்கிறான், கீழே வந்துட்டு ஒரு சின்ன புல் பேக் போயிருக்கிறான். திரும்ப கீழே வரும்போது இந்த லெவலை இன்னும் கட் பண்ணல. ஓகே, கட் பண்ணானா கீழே போவான், கட் பண்ணல அப்படின்னா he will go up, இல்லைனா கன்சல்டேஷன், எதனா ஒன்று. ஸோ இவன் ஒன்றுமே பண்ணலைங்க. ஸோ கன்சல்டேஷன் பண்ணிடுவான் போல். புரியுதுங்களா? என்ன என்னென்னா இதில் வேறு காட்டல. மேலே வரைக்கும் போனான், கீழே வந்தான், மேலே இவ்வளோ தூரம் வந்திருக்கான் பார்த்தீங்களா? இப்போ கீழே வரும்போது இந்த லெவலை கட் பண்ணான்னா கீழே போயிடுவான்னு நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணலாம். மேலேயும் வரும்போது இந்த லெவலை கட் பண்ணான்னா போவான்னு ப்ரெடிக்ட் பண்ணலாம். ரெண்டுமே பண்ணாமல் வந்து விட்டுட்டான். அதனால் இன்றைக்கி நம்ம இதை வந்து எப்படி எடுத்துக்கிறது, எப்படியும் எடுத்துக்க முடியாது. கன்சல்டேஷன் அவ்வளோதான். இன்றைக்கி லெவன்த் அன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆச்சுங்க. ஓப்பன் ஆகிட்டு மேலே வந்திருக்கிறான், கீழே வந்துட்டு மேலே திரும்ப அதே ஹைக்கு வந்திருக்கிறான் பார்த்தீங்களா? கீழே வரும்போது இந்த லெவலை கட் பண்ணிட்டான். ஸோ அதனால் இன்றைக்கி மார்க்கெட் வந்து பியரிஷாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பியரிஷ் சென்டிமெண்ட்டு பியரிஷ் சென்டிமெண்ட்டு. ஆனால் வந்து புல்லிஷாக வந்து மேலே போயிட்டான். இன்றைக்கி ஃபெயிலியர் ஆகுமா? இன்றைக்கி ரெண்டாவது ஃபெயிலியருங்க. ஆமாம், கிட்டத்தட்ட ரொம்ப அதிகமாகலாம் போகல. திரும்ப வந்து அவன் வந்து அதே இடத்துக்கே கிட்டத்தட்ட வந்து முடிச்சிட்டாங்க. ஒரு மாதிரி வந்து இன்றைக்கி ஃபெயிலியர் தான், வெற்றிகரமான தோல்வி. இது என்ன பண்ணியிருக்கிறான், ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே போய் கீழே வந்துட்டு மேலே போயிருக்கிறான். இந்த இடத்த வந்து கட் பண்ணிருக்கான். கட் பண்ணதுனால வந்து புல்லிஷ் சென்டிமெண்ட் அப்படின்ட்டு நம்ம முடிவு பண்ணுறோம். அந்த புல்லிஷ் சென்டிமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரைஸ் வந்து it is going up going up. So இதனால் என்ன பிரயோஜனம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸில் வந்து ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே வந்து என்ன சென்டிமெண்ட் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ட்ரேடு வந்து பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு சின்ன வாய்ப்பு இருக்குது. ஃப்யூச்சர்ஸில் கூட நீங்கள் வந்து மார்க்கெட்டோடைய இந்த கண்டிஷன்ஸ் இந்த ஃபஸ்ட்டு இல்லை ஃபஸ்ட்டு டைம் நடக்குது பார்த்தீங்களா, இந்த புல் பேக் இப்படி வருது பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரேடை கொஞ்சம் தைரியமாக ஹோல்ட் பண்ணலாம். அந்த மாதிரிலாம் சொல்கிறேன். மார்க்கெட்டு ஓப்பன் ஆச்சுங்க. ஓப்பன் ஆகிட்டு மேலே போச்சு, கீழே வந்தது, ஒரு சின்ன புல் பேக் கொடுத்தான். திரும்ப கீழே வரும்போது இதை வந்து பிரேக் பண்ணிட்டான். ஸோ இந்த ஹையர் ஹை லோயர் லோ அப்படிங்கிற கான்செப்டில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. மார்க்கெட் சென்டிமெண்ட்டு இன்றைக்கி வந்து பியரிஷுங்க. பியரிஷ் சென்டிமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து ப்ரீவியஸ் சப்போர்ட் இங்கே இருக்குது, அடுத்த சப்போர்ட் இங்கே இருக்குது. ஸோ கொஞ்சம் கீழே வந்தான், வந்துட்டு திரும்ப வந்து கன்சல்டேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மார்க்கெட்டு.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த சப்போர்ட்டுக்கே கிட்டத்தட்ட வந்து ப்ரைஸ் வந்து வந்துருச்சுங்க. சென்டிமெண்ட் என்னமோ அதுக்கேற்ற மாதிரி வந்து வேலை செஞ்சுருக்கு. ஸோ இங்கே எதுவும் புல் பேக் எதுவும் வரலைங்க. புல் பேக் வந்து இங்கே வந்திருக்குது. இந்த புல் பேக் இப்போ வந்து பிரேக் பண்ணானா மேலே போயிடுவான், இல்லை கீழே பிரேக் பண்ணானா கீழே போவான். எங்கே பிரேக் பண்ணுறான்னு பார்ப்போம். மேலே பிரேக் பண்ணால் மேலே போயிட்டான். ஸோ இது புரியுதுங்களா? ஃபஸ்ட்டு புல் பேக்குங்க. இது கீழே இப்படி வந்தது, மேலே இப்படி போச்சு, கீழே வந்தது. இந்த லோவை வந்து அவனால் கட் பண்ண முடியல. மேலே வரும்போது இதை கட் பண்ணானா மேலே போவான், கீழே வந்தானா இதை கட் பண்ணானா கீழே போவான். நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதை கட் பண்ணால் மேலே போனால் சென்டிமெண்ட் is bullish. So ஒருவேளை பையெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் ஹை வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணலாம். ப்ரீவியஸ் ஹை வந்தோன்னே நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு கூட போயிடலாம். ஸோ பதினாலு நாள் பதினாலாம் தேதி ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் பார்த்துருவோங்க. ஸோ இந்த வீக்கும் வந்து பார்த்துருவோம். இது என்ன இது? ஆமாம், இந்த வீக் இது மண்டே, டியூஸ்டே அன்றைக்கி என்ன நடக்குன்னு பார்ப்போங்களா? ஏன்னா இது வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள், சும்மா ஜாலியாக என்டர்டெய்னிங்காக இருக்கும். இந்த ப்ராக்டிஸ்லாம் சாட்டர்டே சண்டே உட்காந்து பார்க்குறீங்களே, எல்லோரும் ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அந்த விஷயம் வந்து நம்ம எதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம், அதில் அது நடக்குதா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து செக் பண்ணுறது. ஸோ இதை வந்து கட் பண்ணும்போது நமக்கு இன்னும் கூட புல்லிஷாக வந்து மார்க்கெட் வந்து இன்றைக்கி வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. என்ன பண்ணுறான்? Is bullish. So கிட்டத்தட்ட ரெண்டு நாள் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்குதுங்க. நம்ம ஒரு பதினேழாம் தேதி வந்து மார்க்கெட் வந்து மூணாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் பார்த்துட்டோம். ஸோ ரெண்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு, ரெண்டு கன்சால்டேட் ஆகிருக்குது. மீதி எல்லாமே கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து ஸ்ட்ரைக் ரேட்டுங்க. ஸோ மேலே வரைக்கும் போகுது. கீழே வந்து எப்படி வந்து புல் பேக் வந்து கட் பண்ணுறான் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மேலே மேலே வரைக்கும் போச்சு, கீழே வந்தது, மேலே போயிட்டு கீழே கீழே லைட்டாக வந்து வந்தது, மேலே போச்சு. இந்த இந்த லெவலை வந்து ப்ரீவியஸ் லெவலை கட் பண்ணிட்டானா வேலை முடிஞ்சதுங்க, அவ்வளோதாங்க. ஒரு புல் பேக் வரணும், மேலே போகும்போது அந்த லெவலை கட் பண்ணிட்டானா மேலே போயிடுவான், இல்லை கீழே கட் பண்ணானா கீழே வந்துடுவான். இவ்வளோ தான், சிம்பிள். நம்ம எல்லாமே வந்து சிம்பிள் டெக்னிக்காகவே வந்து வச்சுக்கிட்டு தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம் நம்ம. ஸோ இது வந்து புல்லிஷாக வந்து போயிட்டு இருக்குதுங்க மார்க்கெட்டு. ஸோ இது ஆப்ஷன்ஸில் நீங்கள் பண்ணும்போது வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன் ஹவரில் போயிட்டு எங்கே வந்து உங்களுக்கு ப்ரீவியஸாக வந்து உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் லெவல் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து you can go for a trade. என்ன நடந்தது? மார்க்கெட் ஓப்பன் ஆச்சு, கீழே வந்தது, மேலே போச்சு, கீழே வந்தது. இந்த லெவலை கட் பண்ணானா கீழே போகணும், இந்த லெவலை கட் பண்ணானா மேலே போகணும். இந்த லெவலை கட் பண்ணிட்டான், இந்த லெவலை கட் பண்ணதுனால அவன் கீழே தான் போகணும். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போங்களா? So the sentiment is bearish for the day. So புல்லிஷாக வந்து மேலே போயிட்டு இருக்கான். இன்றைக்கி டேஸ் ஹைக்கு போச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைனா வந்து அப்படியே கன்சல்டேட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Let see என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். இப்போ இந்த சப்போர்ட்டுக்கு வந்தால் பார்த்தீங்களா, மேலேருந்து பியரிஷ் சென்டிமெண்ட்டு, இந்த சப்போர்ட்டுக்கு வந்தால் சப்போர்ட்லேருந்து அப்படியே மேலே போயிட்டான். மேலே எங்கே போனால் இன்னி இது ஹை வரைக்கும், இன்னி இது ஹைக்கு கொஞ்சம் மேலே போனால் மேலே போயிட்டு அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணிட்டான் மார்க்கெட்டை.
இது மூணாவது failure. Failure is a failure. மூணாவது ஃபெயிலியர் கொஞ்சம் வந்து பாஸ் ஆச்சு, அப்புறம் இந்த சப்போர்ட்லேருந்து அப்படியே ஃபெயிலியர் ஆகிட்டு மேலே போயிடுச்சுங்க. ஸோ ப்ரீவியஸாக எதனா சப்போர்ட்லாம் பக்கத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அலர்ட் ஆகிடணும். So what is the sentiment? கீழே வந்தது, மேலே போச்சு, கீழே வரும்போது இந்த இடத்த பிரேக் பண்ணிச்சு. The sentiment is bearish. So market வந்து இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபஸ்ட் அன்றைக்கி வந்து அந்த சென்டிமெண்ட் is bearish. எது வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது? இந்த சப்போர்ட் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ மவுஸை வேறு மூவ் பண்ணாமல் வச்சுருந்தேன். கீழே இது வரைக்கும் வந்ததுங்க, திரும்ப வந்து மேலே வந்து அந்த சப்போர்ட் வரைக்கும் வந்தது. அந்த சப்போர்ட்டு கொஞ்சம் பக்கத்தில் வந்தோன்னே எப்படி வந்து மேலே போயிருக்கான் பார்த்தீங்களா? ஸோ ஆல்வேஸ் நம்ம வேண்டான்னு சொன்னால் கூட சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து அதான் வந்து கிங்கு. அது கிட்ட வந்தது அப்படின்னாலே we have to adjust our trades கண்டிப்பாக. ஸோ மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனோன்னா வந்து கீழே இதுதான் வந்து வந்திருக்குது. மேலே போயிட்டு கீழே வந்திருக்கிறான். மேலே போகும்போது இந்த லோவை கட் பண்ணல, இந்த ஹையை கட் பண்ணி மேலே போயிட்டான். அதனால the market sentiment is bullish அப்படின்ட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வர்றோம். என்ன நடக்குது? Is going up. So சூப்பராக வந்து புல்லிஷாக வந்து இன்றைக்கி மார்க்கெட் வந்து போயிடுச்சுங்க. மூணு ஃபெயிலியர் ஆகிருக்குதுங்க, ரெண்டு கன்சால்டேட் ஆகிருக்குது. மீதி எல்லாமே வந்து வின்னிங் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அந்த ஃபெயிலியர் ஆனதும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் சப்போர்ட் லெவலு அந்த மாதிரி லெவலில் வந்துட்டு தான் வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகி போயிருக்குதுங்க. இது மார்க்கெட் வந்து மேலே போயிட்டு கீழே வந்துட்டு இருக்குது. இப்போ மேலே போகும்போது இதை கட் பண்ணனா அப்படின்னா மேலே போயிடுவான், இல்லை அப்படின்னா என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். வெயிட் பண்ணுங்கள். அதை கட் பண்ணாங்களா? கட் பண்ணான்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து bullish sentiment. So is going up. அப்புறம் ப்ரீவியஸாக ஹையர் ஹை பண்ணுறது, அந்த ப்ரீவியஸாக ஹையர் லோ பண்ணிவிட்டு மேலே போகிறது, அதெல்லாம் உங்களுக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். அது தெரிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கூட ஈஸியாக வந்து பண்ண முடியும். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்து டேயில் வந்து இருக்கிறோங்க. டுவெண்ட்டி சிக்ஸ்த்து டேயில் வந்துட்டோம். இது மேலே வந்திருக்குது. இது மேலே வரும்போது வந்து இதை கட் பண்ணியிருந்தானா மேலே போயிருந்திருப்பான். இப்போ வந்து இதை கட் பண்ணிட்டான். கட் பண்ணதுனால the sentiment is bearish. Let see என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத வந்து பார்ப்போங்க. சென்டிமெண்ட் is bearish, but ஆனால் வந்து அதெல்லாம் வந்து எதுவும் சட்டையே பண்ணிக்கல. ப்ரீவியஸ் லெவலில் இருக்கு பாருங்க. அந்த ப்ரீவியஸ் லெவலில் அவனால் கட் பண்ண, இன்னைக்கு லோவே அவனால் போய் கட் பண்ண முடியல பாருங்க. கட் பண்ண முடியாமல் அப்படியே போனால் போயிட்டான். ஒரு நாலாவது ஃபெயிலியர். ஒரு மாதத்தில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து என்ன பண்ணணும், இதை கட் பண்ணானா கீழே போகணும், இதை கட் பண்ணால் மேலே போகணும். அதை கட் பண்ணிட்டான். அதை கட் பண்ணதுனால மேலே தான் போகணும், மேலே போயிட்டான். ஸோ திரும்ப அதே சப்போர்ட்டுக்கு வந்திருக்கிறான் வந்திருக்கிறான் but still he is going up. Maybe எனக்கு தெரிஞ்சு இது வந்து கன்சல்டேஷனில் வந்து முடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குதுங்க. ஓகே, இந்த மாதிரி ஒரு பெரிய மூமெண்ட் வந்து இருந்தது அப்படின்னா காலங்காத்தால வந்து அடுத்தது வந்து அவன் வந்து சென்டிமெண்ட் வந்து அப்படியே முடிச்சிடுறாங்க. இதை தாண்டி மேலே போய் க்ளோஸ் வைக்கணும். க்ளோஸ் வச்சுட்டான். ஸோ சென்டிமெண்ட் மறுபடியும் இன்றைக்கும் வந்து புல்லிஷ் தான். என்ன நடக்குது இன்னைக்கு மார்க்கெட்டில் அப்படின்னு வந்து பார்ப்போங்க.
Little bearish. இது வந்து என்ன நடந்திருக்குது? இது வந்து சப்போர்ட்டு, இது வந்து சப்போர்ட். ஆமாம், சப்போர்ட்லேருந்து வந்து மேலே போக முடியல. அவன் வந்து கீழே வந்தான், மேலே போனான், இந்த லெவலை வந்து கட் பண்ணிட்டான். ஸோ மேலே போயிட்டு கீழே வந்தான், இந்த லெவலை கட் பண்ண முடியல. மேலே போகும்போது இந்த லெவலை கட் பண்ணிட்டான். அதனால் நம்ம வந்து இந்த சென்டிமெண்ட் is bullish அப்படின்னு நம்ம வந்து முடிவு பண்ணோம். அதுக்கேற்ற மாதிரி கீழே வரும்போது இந்த லெவலை கட் பண்ண முடியல. பட் ஆனால் திரும்ப மேலே போகும்போது இங்கேயே வந்து நின்றுட்டான். நின்னதில் அப்படியே வந்து கீழே வந்துட்டான். பட் ஆனால் லாஸ் is a loss. அஞ்சு நாள் வந்து லாஸ் ஆகிருக்கு. ஒரு மாதத்தில் அகேன்ஸ்டாக போயிருக்கு. நம்மளுக்கு அகேன்ஸ்டாக நம்ம ஒரு சென்டிமெண்ட் எடுத்தோம், அந்த சென்டிமெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக போயிருக்கு. ரெண்டு நாள் வந்து கன்சல்டேஷனில் போயிருக்குது. மீதி எல்லா நாளுமே வந்து என்ன பயாஸோ அந்த பயாஸை அப்படியே வந்து வின் பண்ணி கொடுத்துருக்குதுங்க. ஸோ இதை நீங்களும் சும்மா வந்து ஜாலியாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா இதை எப்படி ட்ரேடாக நீங்கள் வந்து மாற்ற முடியும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். இது பேங்க் nifty யில் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் nifty லேயோ கோல்டுலேயோ வேறு எதுலையாச்சும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா என்னுடைய ட்விட்டர் பேஜுக்கு வந்துட்டு நீங்கள் எந்த விஷயத்தில் அது வந்து ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம செக் பண்ணி பார்ப்போம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக, ஷார்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஓப்பனிங் கேண்டில் ஓப்பனிங் கேண்டில் எல்லாரும் சொல்கிறதுனால சரி நம்மளும் நமக்கு தெரிஞ்சதை வச்சு பண்ணி பார்ப்போம்னா ஓரளவுக்கு ஒர்க் ஆகுது. Let's see இது எந்த அளவுக்கு வந்து எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு தெரியல. நம்ம இதை பற்றி இன்னும் நிறைய ஆராய்ச்சி பண்ணிவிட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.